Good evening all. இன்னைக்கு nifty யில் வந்து என்ன நடந்திருந்தது அப்படிங்கிறத பற்றி ஒரு கிளான்ஸ் வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து பார்த்துருவோம். ஸோ இன்னைக்கு nifty வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ எஸ்டர்டே க்ளோஸ் வந்து பார்த்தீங்கன்னா near twenty four thousand seven ஹண்ட்ரட்ல வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ இன்னைக்கு ஓப்பன் வந்து ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. இது வந்து நம்ம வந்து ஃப்ளாட்டாகவே கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி ஓப்பன் ஆகும்போது நமக்கு வந்து கால் ஆப்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து பை ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா மார்க்கெட் வந்து செல்லிங்குள்ளே வந்துடும் அப்படிங்கிறது நம்மளோட மேத்தமேட்டிக்கல்ஸ் லெவல்ஸோட ஒரு ட்ரிக்ஸு. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து ஓப்பன் ஆனாலுமே ஸோ அது வந்து கீழே வந்து க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நியர் வந்து twenty four thousand seven hundred கிட்டே வந்து க்ளோஸ் ஆகுது. ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எஸ்டர்டே வந்து ஒன் செவன்ட்டி ஃபோர் இருந்தது. பட் இன்னைக்கு வந்து ஒரு நாலு ரூபா வந்து ஓப்பனிங்லேயே வந்து கரைஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக வந்து இருந்தது. ஓகேங்களா? ஒன் செவன்ட்டிக்கு பிலோ வந்து வரல. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் வந்து இன்னைக்கு ட்ரெண்டிங்காக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து டிசைட் பண்ணி கால் ஆப்ஷன் வந்து ரெண்டு டைமும், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மூமெண்ட்ல ஒரு புட் ஆப்ஷன் வந்து எடுத்தோம். ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் நான் சொல்ல வர்றது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து ஓப்பன் ஆயிட்டு நமக்கு நியர் வந்து twenty four thousand seven hundred near வந்து க்ளோஸ் ஆச்சு. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நமக்கு ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து ஒன் செவன்ட்டி வந்து இருந்தது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் க்ளோசிங்ல. ஸோ ஒன் செவன்ட்டி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம். ஸோ அதாவது A T M call and I T M put வந்து நம்ம சூஸ் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? ஸோ அப்படி சூஸ் பண்ணி பார்க்கும்போது ஸோ நமக்கு வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன், சப்போஸ் மார்க்கெட் கேப் அப்பில் ஓப்பன் ஆகும்போது நமக்கு வந்து கால் ஆப்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறது நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரைக்கை வந்து எடுத்திருந்தோம். A T M call and I T M put வந்து எடுத்திருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம வந்து லிமிட்ல வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒன் டென் ருபீஸ் வந்து பை ப்ரைஸ் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ட்ரி கிடைக்கல. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து கால் ஆப்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். Okay, so I T M call option வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஐடிஎம் கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒன் எயிட்டி லெவலுக்கு மேலே வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒன் எயிட்டி கீழே வந்து வரல. ஓகே, ஸோ நம்ம வந்து என்ன பண்ணோம், இந்த ட்ரேட் வந்து நம்ம எடுக்கல. Twenty four thousand eight hundred strike price வந்து நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து பை ப்ரைஸ் ஒன் டென் அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்திருப்பேன். லைவ் வீடியோ வந்து இந்த வீடியோவோட எண்ட் கார்டில் வந்து நான் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்க. ஸோ ஒன் டென்ல இருந்து நமக்கு டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டார்கெட் வந்து ரீச் ஆயிடுச்சு. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஎம் புட் ஆப்ஷனும் வந்து ஒன் எயிட்டிலேருந்து நமக்கு ஃபாலோ ஆகணும். டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டென் அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்திருப்பேன். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் இந்த டார்கெட் வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா நான் வந்து இன்னொரு ட்ரேடும் வந்து நான் சொல்லியிருந்திருப்பேன். ஓகே, ஸோ அது என்ன ட்ரேட் அப்படின்னா so twenty four thousand nine hundred செலக்ட் பண்ணிக்கிட்டு ஸோ இதில் கூட நான் வந்து ஒரு ட்ரேட் வந்து சொல்லியிருந்திருப்பேன். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடில் ஒன் டென் அப்போ அபோவ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம பை பை அண்ட் ட்ரேட் சொல்லியிருந்தேன். டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி சொல்லியிருந்தேன். பட் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா up to one seventy five வரைக்கும் போச்சு. நமக்கு டார்கெட் வந்து கொஞ்சம் ஒரு அந்த அஞ்சு பாயிண்ட்ல வந்து ரிவர்சல் ஆயிடுச்சு. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மொமெண்டம் வந்து கிடைச்சிது. கிட்டத்தட்ட வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்தது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து நான் இன்னொரு கால் வந்து கொடுத்துருந்தேன் லாஸ்ட் மூமெண்ட்டில். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எஸ்டர்டே வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம ட்ராப் பண்ணியிருந்தோம். Twenty four thousand seven hundred base பண்ணி அதோட க்ளோசிங் ப்ரைஸை எடுத்து நம்ம வந்து ஆட் பண்ணி ரெசிஸ்டன்ஸ் ட்ராப் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி சப்போர்ட் லெவலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை புட் ப்ரீமியத்தை வந்து மைனஸ் பண்ணி சப்போர்ட் லெவல் ட்ராப் பண்ணியிருந்தோம். ஓகே, ஸோ நமக்கு செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இந்த லெவலில் வந்து நான் சொல்லியிருந்திருப்பேன். ஸோ இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் கீழே வந்துருச்சு. சப்போஸ் இன்கேஸ் வந்து கால் ஆப்ஷன் ஒன் எயிட்டிக்கு கீழே வந்துருச்சுன்னா, அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து ஒன் டென்னுக்கு மேலே வந்துருச்சுன்னா மார்க்கெட் வந்து நல்ல செல்லிங் வரும். ஃபர்ஸ்ட் டார்கெட்டு செவன் ஹண்ட்ரடும் செகண்ட் டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand six hundred அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்திருப்பேன். ஓகேங்களா? ஸோ அது எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ்ல நமக்கு ரியாக்ஷன் கொடுக்கும்போது இந்த இடத்துல இருந்தது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன் எயிட்டி அப்படிங்கிற லெவல் வந்து நான் சொல்லியிருந்திருப்பேன். ஓகேங்களா? இது கீழே வந்துச்சுன்னா நம்ம வந்து பை பண்ணி செல் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி புட் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒன் டென் அப்படிங்கிறது பை ப்ரைஸாக சொல்லியிருந்திருப்பேன். டார்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி அப்படிங்கிறது நான் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா செகண்ட் டார்கெட் போகல. நமக்கு அந்த ஒன் எயிட்டிக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆயிருந்துச்சுனாக்க புட் ஆப்ஷன் நமக்கு அகைன் வந்து ஃபாலோ இருக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருந்திருக்கும். ஸோ இது வந்து ரெஸ்பெக்ட் ஆனதுமே மார்க்கெட் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சைட் வேஸ்க்குள்ள விட்டான். ஆப்ஷன் ப்ரீமியத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஒன் எயிட்டி அப்படிங்கிறது one eighty to one ten அப்படிங்கிறது உங்களுக்கு மேக்ஸிமம் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக வந்து இருந்திருக்கும். One eighty and one ten அப்படிங்கிறது சப்போர்ட் லெவலாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் நமக்கு வந்து இன்னமும் அப்படியே தான் இருக்குது. எவ்வளோ இருக்குது அப்படின்னா நியர் வந்து நமக்கு twenty four thousand eight hundred கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில் நமக்கு வந்து ஒன் செவன்ட்டி நியர் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ எஸ்டர்டே நமக்கு வந்து என்ன ப்ரீமியத்தில் வந்து க்ளோஸ் ஆச்சோ ஸோ அதோட ஒரு ரூபாய் கம்மியாக தான் நமக்கு வந்து ப்ரீமியம் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இன்னைக்கு டைம் டிகேவே சுத்தமாக நடக்கல. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன அப்படின்னா மார்க்கெட் பெருசாக வந்து மொமெண்டம் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து நமக்கு மீன் பண்ணுது.
ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து நோ ட்ரேட்குள்ளே இருப்போம். இன்கேஸ் சப்போஸ் நமக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு ஏதாச்சும் ஒரு ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா நம்ம வந்து நாளைக்கு ட்ரேட் எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட்லும் வந்து பார்த்தோம்னா நமக்கு ப்ரீமியம் வந்து சொல்லப்போனால் அதிகமாகவே இருக்குது. நமக்கு டூ ஃபிஃப்டி வந்து இருக்கணும். நமக்கு டூ ஃபிஃப்டி காட்டிலும் நமக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன்த் எக்ஸ்பைரி. ஸோ அது வந்து கொடுக்கும்போது நமக்கு ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதும் பாருங்கள். ஸோ நியர் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி டூ இருக்குது. ஸோ ஓகேங்களா. ஸோ நமக்கு டூ ஃபிஃப்டி தான் இருக்கணும். ஆனால் இங்கே வந்து டூ நைன்ட்டி டூ வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம வந்து ட்ரேட் அவாய்ட் பண்ணுறதுக்கான காரணமும் அதுதான். அதே மாதிரி சப்போஸ் இன்கேஸ் வந்து ப்ரீமியம் வந்து குறையாம அப்படியே ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னா மார்க்கெட் வந்து ஏதோ ஒரு சைடு வந்து மார்க்கெட்டு நல்ல ஒரு ட்ரெண்டிங்காக இருக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா. ஸோ ஒன்று மார்க்கெட் அப் சைடு ஆக போகுது, இல்லாட்டி டவுன் சைடு இருக்க போகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand eight hundred base பண்ணியோ இல்லாட்டி செவன் ஹண்ட்ரட் பேஸ் பண்ணியோ இருக்கும். ஓகேங்களா. செவன் ஹண்ட்ரட் பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து நல்லா செல் ஆகும். எயிட் ஹண்ட்ரட் அபோவ் இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து நல்லா ஒரு பையிங்கும் வந்து இருக்கும். மேபி வந்து செவன் ஹண்ட்ரட் பிலோ வந்துருச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து சைட்வேஸ்குள்ளே இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறேன். இன்கேஸ் வந்து செவன் ஹண்ட்ரட் பிலோ வரும்போது ஆப்ஷன் ப்ரீமியமும் வந்து நமக்கு குறைஞ்சிருக்கணும். குறைஞ்சிருந்தா மட்டும் சைட்வேஸில் இருக்கும். இன் இன்கேஸ் ஏதோ குறையல அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். ஓகேங்களா. ஸோ நம்ம இந்த ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் பேஸ் பண்ணி நம்ம வந்து எஜுகேஷனலாக நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்கேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கோர்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த் வந்து உங்களுக்கு ஆஃபர் வந்து எண்ட் ஆக போகுது. ஸோ உங்களுக்கு வந்து ஜூன் ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் ஃபீஸ் அப்படியே வந்து ட்வைஸ் ஆகிறதுக்கான நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கொஞ்சம் ஏர்லியராக உங்களோட சீட்ஸை வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து உங்களுக்கு கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதே மாதிரி நம்ம லைவ் செஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிமீட்டில் வந்து கொடுக்குறோம். நீங்கள் அதுவும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து லைவ் வர்றதில்ல. ஓகே. ஸோ ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி வந்து ஸ்ட்ரைக்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால நம்ம வந்து லைவ் லைவ் செஷன் வந்து ஸ்டாப் பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ ஒன்லி இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் கண்டென்ட் மட்டும் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.